Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு மீன் குழம்பு தான் செய்ய போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து சின்ன வாழைக்காய் தான் எடுத்துக்கிறேன். நம்ம பெருசு கூட எடுத்துக்கலாம். இது வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன சின்னதாக இருக்கும்போது அந்த மீன் மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சின்ன காய் கிடச்சுன்னா கட் பண்ணி இந்த ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா பெரிய காய் கூட எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதை வந்து நாலாக கட் பண்ணிக்கலாம். இது வந்து மேல் தொலியை வந்து நம்ம எடுத்துட்டு இந்த மாதிரி நாலாக எல்லா காயுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டவ்வை பற்ற வச்சு நம்ம வந்து சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு அது கூடவே நம்ம வெட்டி வச்சுருக்க காயெல்லாம் போட்டு மஞ்சள் தூள், மிளகாத்தூள் போட்டு வதக்கி எடுத்துட்டு இதை வந்து தக்காளி வெங்காயமெல்லாம் நம்ம வதக்கி எடுத்ததை ஆட்டி எடுத்துக்கலாம். பொடியெல்லாம் வந்து நம்ம எண்ணெயிலே போட்டு கலந்து விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம இப்போ வதக்கும் போதே மல்லித்தூள், மிளகாத்தூள் எல்லாம் நம்ம போட்டு வதக்கி இது கூடவே ஆட்டி ஊற்றினாலும் அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். அந்த தொளி உறிஞ்சு போகிற அளவுக்கு நல்லா வெந்துடணும். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எடுத்துகிட்டு காய் போட்டு வதக்கிக்கலாம். காய் வந்து நான் ஒரு 10 காய் தான் இருக்கும், அவ்வளோதான் எடுத்திருக்கேன். இதை பரட்டி விட்டுட்டு இது கூட மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு பரட்டி விட்டுட்டு அது நல்ல ஒரு கோட்டிங் வர்றது வரைக்கும் சும்மா லைட்டாக கிளறி விட்டுட்டு அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு இப்போ நான் வந்து தாளித்து மசாலா சேர்த்து வேக வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அசல் மீன் குழம்பு மாதிரியே இருக்கும். செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி போட்டிருக்கேன். இஞ்சி வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு அதை நல்லா பரட்டி விட்டுக்கலாம். பூண்டு வந்து நம்ம அதிலேயே வெங்காயத்து கூடயே போட்டு அரைச்சனால நம்ம இஞ்சி மட்டும் போட்டுக்கலாம். இல்லை வெங்காயம் மட்டும் அரைக்கிறதா இருந்தால் இஞ்சி பூண்டு இந்த டைமில் போட்டு நம்ம பரட்டி விட்டுக்கலாம். அதுவும் சூப்பராக தான் இருக்கும். இப்போது மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள் போட்டு நல்ல எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி பொடியும் 1.25 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அது கார மிளகாய் பொடி தான். இது கூட நல்லா பரட்டி எடுத்துட்டு நம்ம ஆட்டி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு பரட்டி விட்டுட்டு இது கூடவே நல்ல மிளகு, அதாவது மிளகு தூளும் வெந்தய பொடி வந்து 1/4 டீஸ்பூன் போட்டு அப்படியே பரட்டி விட்டுட்டு நம்ம வந்து புளி தண்ணி ஊற்றி நல்லா கொதித்ததுக்கப்புறமா காய் போட்டு நல்லா கொதித்ததுக்கப்புறமா இறக்கிடலாம். இது கூட ஒரு சில்லு தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா தேங்காய் பால் கூட நம்ம ஊற்றிக்கலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது வந்து மசாலாவில் நம்ம புளி தண்ணி ஊற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதித்ததுக்கப்புறமா காய் போட்டு கொதித்ததுக்கப்புறமா இறக்கிக்கலாம். சூப்பராக இருக்கும். நம்ம வந்து ஒவ்வொரு மெத்தட்லேயும் மசாலா வந்து கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பார்க்கும்போது ஒவ்வொரு குழம்பும் அதுக்குள்ளே மசாலா டேஸ்ட்டு தனியாக தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். இதுவரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இனியும் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், காய் போட்டு நம்ம நல்லா கொதித்ததுக்கப்புறமா இப்போ கோரி பார்த்தோன்னா நல்லா வெந்திருக்கும். சீக்கிரமாக வெந்திருக்கும். ஏன்னா நம்ம ஏற்கனவே எண்ணெயில் பரட்டி வச்சனால அது காய் வெந்து தான் இருக்கும். மசால் கொதித்தோன்னே நம்ம போட்டோன்னா சீக்கிரமாக வெந்துடும். வெந்து கொதித்ததுக்கப்புறமா இறக்கி இப்போ இறக்கி வச்சோன்னே நல்லா வத்திருச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக டேஸ்ட்டும் செமையாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கு போட்டுருங்க. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம், பாய்.